திரைப்பட நடிகரான ராஜேஷ் அவர்கள் உடல்நலக்குறைவால் மரணமடைந்த செய்தி திரையுலகினர் மத்தியில அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மூத்த நடிகர் ராஜேஷ் கன்னி பருவத்திலே படத்துல நாயகனா அறிமுகமான இவரு அதுக்கு பிறகு பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காரு. வெள்ளித்திரை நடிகர், டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை நடிகர்னு பல இலையும் தன்னுடைய முத்திரையை பதித்த ராஜேஷ் சிறந்த குணச்சித்திர நடிகரா வாழ்ந்திருக்காரு. தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்கள் மட்டுமல்லாம சீரியல்களிலையும் நடித்து புகழ் பெற்றவர். 47 வருஷத்துக்கும் மேலா கன்னி பருவத்திலே தொடங்கி சர்க்கார் திரைப்படம் வரையும் நடிச்சிருக்காரு. சமீபத்துல ரோஜா சீரியல்ல கூட இவரை பார்த்திருக்கலாம். ஹீரோ முதல் குணச்சித்திர வேடங்கள் வரை 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல முக்கிய பாத்திரங்கள்ல மற்றும் துணை வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி பிறந்த ராஜேஷ் அவர்கள் அவருடைய பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் முடித்து 1972ல இருந்து 79 வரையும் ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய கெல்லட் மேல்நிலை பள்ளியில ஆசிரியரா பணியாற்றியிருக்காரு. 1974ல அவள் ஒரு தொடர்கதை படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன ரோல்ல நடிச்சவரு அதுக்கப்புறமா கன்னி பருவத்திலே திரைப்படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு. பாலச்சந்தர் அவர்களுடைய அச்சமில்லை அச்சமில்லை திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு பல திரைப்படங்கள்ல நடித்த இவரு உடல்நலக்குறைவு காரணமா சென்னை போரூர்ல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்காரு. இன்று காலை 8:15 போல அவருடைய வீட்டில இருந்தப்போ மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனைக்கு அழைத்து சென்றும் பலனளிக்காமல் உயிரிழந்த செய்தி திரையுலகினர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.